வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் அனைவருக்கும் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு LOKADALAT. LOKADALAT என்பது என்ன? அதன் மூலம் வழங்கப்படுகின்ற தீர்ப்புகள் ரத்து செய்யப்படக்கூடியவையா அல்லது அதுவே இறுதியானதா? இது பற்றி சில சந்தேகங்களை பல்வேறு நபர்கள் எழுப்பிய வண்ணம் இருந்து வந்தனர். அவர்களுக்காக இந்த வீடியோ பதிவை நான் தற்போது மேற்கொண்டு இருக்கின்றேன். பொதுவாக எந்த ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கின்ற போது அந்த வழக்கில் உள்ள இரு தரப்பினரும் வழக்கு சங்கதிகள் குறித்து சமாதானமாக செல்ல முற்படுகின்ற நிலையில் அதை ஆமோதித்து அவர்கள் சுமூகமாக செல்வதற்கு ஏற்ற வகையில் வழக்கை முடித்து வைப்பதே நீதியின் நோக்கம். அதாவது ஒரு வாதி பிரதிவாதிகளுக்கு எதிராக ஒரு சிவில் வழக்கை தாக்கல் செய்துள்ளார். சிவில் வழக்கில் பிரதிவாதி என்பது ஒருவராக இருக்கலாம், பல நபர்களாகவும் இருக்கலாம். அந்த வழக்கில் வாதி எந்த பரிகாரம் கோரியிருந்தாலும் சரி, பிரதிவாதிகள் அந்த வழக்கில் பதிலுரை தாக்கல் செய்கின்ற போது எதிர்கோரிக்கை வைத்திருந்தாலும் சரி, வழக்கில் இரு தரப்பிலும் விசாரணை நடத்தி தீர்ப்பு பெறுவதற்கு நீண்ட காலம் ஆகும் என்ற நிலை இருக்குமேயானால் அதுபோன்ற நிலை உருவாக வாய்ப்புள்ளது என்று இரு தரப்பினரும் கருதினால் வழக்கை சுமூகமாக முடித்து கொள்வதற்கு முன் வருவார்களேயானால் அவர்கள் அந்த வழக்கு எந்த நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதோ அந்த நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதியிடம் மனு கொடுக்கும் பட்சத்தில் அந்த மனுவை வாங்கி பரிசீலனை செய்வார்கள். எது போன்ற பரிசீலனை நீதிமன்றம் செய்யும்? வாதி சுமூகமாக வழக்கை முடித்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் ஆர்பிட்ரேஷன், கன்சிலேஷன், LOKADALAT அல்லது மீடியேஷன் போன்ற நான்கு வழிகளில் ஏதேனும் ஒரு வழியை நீதிமன்றம் தேர்ந்தெடுத்து இந்த வழக்கை நீங்கள் அனுப்பி வைத்தால் நாங்கள் அங்கு பேசி சுமூகமாக பேசி முடித்து கொள்கிறோம் என்ற விதத்தில் வாதி மனு கொடுக்கலாம். அவ்வாறு வாதி கொடுக்கின்ற மனுவின் மீது பிரதிவாதிகள் எத்தனை பேர் ஆஜராகி இருக்கின்றார்களோ அவர்களது தரப்பில் யார் யார் வழக்கறிஞர்கள் ஆஜராகி இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அறிவிப்பு கொடுத்து அந்த அறிவிப்பின் மீது அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி உள்ளது என்பதை நீதிமன்றம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது வாதியின் தரப்பில் சுமூகமாக செல்வதற்கு மனு கொடுத்துள்ளார்கள், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், நீங்களும் சுமூகமாக பேசுவதற்கு தயாராக இருக்கின்றீர்களா என்ற விதத்தில் நீதிமன்றம் அவர்களிடம் கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்டு பின்னர் நீதிமன்றம் இந்த வழக்கை சுமூகமாக தீர்ப்பதற்கு ஏற்ற வகையில், இருதரப்பினரிடம் பேசி முடிப்பதற்கு ஏற்ற வகையில் உகந்ததா என்பதை நீதிமன்றம் பரிசீலனை செய்ய வேண்டும். அவ்வாறு பரிசீலனை செய்த பின்புதான் இந்த வழக்கை ஆர்பிட்ரேஷனுக்கு அனுப்ப முடியுமா, லோக் அதாலத்துக்கு அனுப்ப முடியுமா, அல்லது மீடியேஷனுக்கு அனுப்பலாமா, அல்லது கன்சிலேஷனுக்கு அனுப்பலாமா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்து லோக் அதாலத்துக்கு அனுப்பினால் அங்கு எளிதில் பேசி முடிக்க வாய்ப்புள்ளது என்று நீதிமன்றம் கருதுமேயானால் லோக் அதாலத்துக்கு அனுப்புவார்கள். LOKADALAT என்பது ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் இரு வழக்கறிஞர், ஒரு வழக்கறிஞர் உறுப்பினராகவும் வழக்கறிஞர் அல்லாத ஒரு நபர் மற்றொரு உறுப்பினராகவும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினர் இந்த வழக்கை பெற்றுக்கொண்டு வாதிக்கும் சரி பிரதிவாதிகளுக்கும் அறிவிப்பு அனுப்ப வேண்டும். அதாவது இந்த தேதியில் LOKADALAT நடைபெற இருக்கின்றது, அது சமயம் வழக்கை முடிப்பதற்கு ஏற்ற வகையில் இப்பொழுது கலந்து ஆலோசித்து பேச வேண்டிய நிலை உள்ளது. எனவே தவறாமல் நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று வாதிக்கும் பிரதிவாதிகளுக்கும், ஒரு பிரதிவாதி இருந்தாலும் சரி, ஐந்தாறு பிரதிவாதிகள் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அறிவிப்பு அனுப்ப வேண்டும்.
இந்த இடத்துல பிரதான வழக்கில், அதாவது அசல் வழக்கில் ஏற்கனவே நீதிமன்றத்தில் ஒரு ஐந்து பிரதிவாதிகளில் ஒரு பிரதிவாதி அல்லது இரண்டு பிரதிவாதிகள் தோன்றா தரப்பினர்களாக பாவிக்கப்பட்டு இருந்தால் என்ன செய்வது என்ற கேள்வி எழ வாய்ப்புள்ளது. அதாவது ரெண்டு பேர் எக்ஸ்பர்ட் ஆகியிருக்காங்க சார், இப்போது மூணு நாலு பிரதிவாதிகள் எக்ஸ்பர்ட் ஆகிட்டாங்க, ஒன்று ரெண்டு ஐந்து பிரதிவாதிகள் மட்டுமே இருக்காங்க, இவங்களை வச்சு நம்ம செட்டில்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இது போன்ற சூழலில் பல்வேறு முன் தீர்ப்புகள் உள்ளன. அதாவது எக்ஸ்பார்ட்டி ஆகியிருக்கின்ற சூழலில் அந்த வழக்கை லோக் அதாலத்துக்கு அனுப்பக்கூடாது. அப்படியே லோக் அதாலத்துக்கு அனுப்பினாலும் லோக் அதாலத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் கண்டிப்பாக அந்த எக்ஸ்பார்ட்டி ஆகியிருக்கிறார் பாருங்க, அவருக்கும் நோட்டீஸ் கண்டிப்பாக அனுப்ப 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 வேண்டும். அனுப்பி அவர்களும் ஆஜராவதற்கு ஏற்ற வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். LOKADALAT மூலமாக நோட்டீஸ் அனுப்பி அந்த எக்ஸ்பார்ட்டியான நபர்கள் அந்த நோட்டீஸையும் பெற்றுக்கொண்டு நீதிமன்றத்திற்கு, அதாவது லோக் அதாலத்துக்கு முன்பு ஆஜராகவில்லை என்றால், ஆஜராக தவறினால் அவர்கள் மீது உரிய உத்தரவை பதிவு செய்து அதன் பின்னிட்டு இரு தரப்பினரையும் ஆஜராகியுள்ள தரப்பினர்களை அழைத்து விசாரணை செய்து அந்த வழக்கில் தீர்வு காண முடியும், தீர்வு காணலாம். அப்படி தீர்வு காணப்பட்டு வாதி கோரிய பரிகாரம் வாதிக்கும், பிரதிவாதிகள் எதிர்கோரிக்கை வைத்திருந்தால் பிரதிவாதிக்கும், அல்லது பிரதிவாதி எதிர்கோரிக்கை வைக்காத நிலையில் அந்த வழக்கு சொத்து குறித்து தீர்மானிக்க முடியும் என்று சொன்னால் அதை தீர்மானித்து LOKADALAT மூலம் உரிய தீர்வு உத்தரவு பகரப்படும். அப்படி உத்தரவு பகரப்படும் பட்சத்தில் வாதி ஏற்கனவே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருந்தால் அந்த நீதிமன்ற கட்டணத்தை அந்த சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் திரும்ப பெற்றுக்கொள்ள நேரிடும். ஆச்சுங்களா? இப்போ அந்த மாதிரி தீர்ப்பு வழங்கின பிறகு அதை ரத்து பண்ண முடியுமா என்று சொன்னால், எந்த விதமான தீர்ப்பாக இருந்தாலும் சரி, அதாவது ஆர்பிட்ரேஷன், கன்சிலேஷன், மீடியேஷன், LOKADALAT போன்ற இடங்களில் வழங்கப்படுகின்ற தீர்ப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நியாயமாக விசாரணை செய்யப்பட்டு உரிய வகையில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தால் அந்த தீர்ப்பு ரத்து செய்ய முடியாது.
சட்டத்துக்கு புறம்பான வகையில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குமேயானால் அந்த தீர்ப்புகள் மேல் நீதிமன்றங்களால் கண்டிப்பாக ரத்து செய்ய முடியும். இப்போ எக்ஸ்பார்ட்டி ஆனவருக்கு அறிவிப்பு கொடுக்கப்படாத நிலையில் LOKADALAT மூலமாக தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தால் அந்த எக்ஸ்பார்ட்டியான நபர் பின்னிட்டு மேல்முறையீடு செய்வாரேயானால் அந்த தீர்ப்பு கட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. யாருக்கு? எக்ஸ்பார்ட்டி நபரை கட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? எக்ஸ்பார்ட்டியாக இருந்தால் கூட அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். இப்போ லோக் அதாலத்தில் எக்ஸ்பார்ட்டி ரத்தாகி உள்ளே வந்துடுறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சிவில் வழக்கில் சார் ஏற்கனவே இங்கே எக்ஸ்பார்ட்டி ஆகிருக்கிறாரு, அங்கே லோக் அதாலத்தில் தான் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, அங்கே தான் வந்து எக்ஸ்பார்ட்டி ரத்தாக இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே எக்ஸ்பார்ட்டி ரத்தாகி உள்ளே வரார் இல்லையா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக வழக்குக்கு உள்ளே வந்துடுறாருன்னா தீர்மானிக்க வேண்டும். அப்போ உள்ளே வந்துட்டாருனாவே வழக்கு எந்த நிலையில் இருக்கோ அந்த நிலையில் இருந்து அவருக்கு உரிய வாய்ப்பை நல்கி மேற்கொண்டு வழக்கு விசாரணையை துவக்க வேண்டும். இங்கே வந்து செட்டசைட் பெட்டிஷன் போடல அப்படின்னு ஒரு வாதம் செய்துக்கிட்டு மறுபடியும் டைம் வாங்கணும் அப்படின்றெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இங்கே எக்ஸ்பார்ட்டியாக இருந்தாலும் லோக் அதாலத்தில் அவர் எக்ஸ்பார்ட்டி செட்டசைட் பண்ணிட்டாங்க. லோக் அதாலத்தில் வழங்கப்படுகின்ற தீர்ப்பே உறுதியானது என்று கூறுகின்ற போது அங்கே எக்ஸ்பார்ட்டி ரத்து பண்ணியிருந்தால் அதே உறுதியானது தான். அதன் அடிப்படையில் பிரதான வழக்கில் அவர் வழக்கில் விசாரணையை தொடர முடியும். இதை நல்லா புரிஞ்சுங்க. என்கிட்ட வந்து பல பேர் கமெண்ட்ஸில் வந்து லோக் அதாலத்தை பற்றி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே லோக் அதாலத்தை பற்றி நான் போட்டிருக்கேன். இதில் வந்து லோக் அதாலத்தை பற்றி சிவில் வழக்கு மட்டும் இல்லை, கிரிமினல் வழக்குகளிலும் வழக்கு விசாரணையை முடிக்க முடியும். லோக் அதாலத்தில் மூலிமா வழக்கு விசாரணையை முடிப்பதாக இருந்தால் கால விரயம் ஏற்படாது. வாதி தாக்கல் செய்த நீதிமன்ற கட்டணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். விரைவில் தீர்வு காண முடியும். நீண்ட காலமாக வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்பதை எண்ணத்தை கைவிட முடியும். இது மிக எளிதில் இரு தரப்பினரும் உரிய தீர்வு காணும்போது நான் வெற்றி பெற்றுவிட்டேன், அவர் தோற்றுவிட்டார் என்பது கிடையாது.
விட்டு கொடுத்து போபவர் என்றைக்கும் வெற்றி பெறுவார். விட்டு கொடுக்க மாட்டேன் என்று கூறுபவர் என்றைக்கும் வெற்றி பெற முடியாது. இதில் நீ வெற்றி பெற்றுவிட்டாய், நான் வெற்றி பெற்றுவிட்டேன் என்ற நிலை இல்லை. இரு தரப்பினருமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த லோக் அதாலத்தில் உள்ளது. இந்த லோக் அதாலத்துக்கு அனுப்புங்க அப்படின்ற பிரிவு சிபிசியில் செக்ஷன் எயிட்டி நைன் மிக தெளிவாக சொல்லி உள்ளது. இந்த லோக் அதாலத்து எந்த சட்டத்தின் அடிப்படையில் தீர்மானிக்க முடியும் என்ற ஒரு கேள்வி எழ முடியும். அதுபோன்ற ஒரு கேள்வி வருகின்ற போது லீகல் சர்வீஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அதன் அடிப்படையில் தீர்மானிப்பார்கள். அந்த லோக் அதாலத்தில் உட்கார்ற கமிட்டியில் இருக்கிற மெம்பர்ஸுக்கு வந்து நல்ல அதிகாரம் இருக்குது. வழக்கை வந்து இரு தரப்பினருக்கும் மனம் நோகாமல் இரு தரப்பினரும் கேட்டுக்கொண்டபடி வழக்கு சொத்து குறித்து அல்லது வழக்கின் கருவாக உள்ள சங்கதிகள் குறித்து எவ்வாறு தீர்மானிக்க முடியுமோ அவ்வாறு தீர்மானித்து தீர்ப்பு பகர முடியும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆர்பிட்ரேஷன் வரும்போது ஆர்பிட்ரேஷன் ஆக்ட் படி அவங்க செயல்படுவாங்க. அதே மாதிரி மீடியேஷன் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது இருக்குது. கன்சிலேஷன் கன்சிலேஷனும் இது மாதிரி ஒரு செட்டில்மெண்ட்டு கொண்டு வரதுக்காக தான் கன்சிலேஷன் ஒரு அமைப்பு இருக்குது. எல்லா நீதிமன்றத்திலையும் இந்த அமைப்புகள் இருக்கின்றன. இன்றைக்கி நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வர ஒன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ஏதோ ஒன்று க லோக் அதாலத்து எல்லா நீதிமன்றங்களையும் நடக்க இருக்கிறது. செகண்ட் வீக்கில் நடக்குது. நீங்கள் அந்த செகண்ட் வீக்கில் நிலுவையில் இருக்கிற கேஸெல்லாம் வந்து லோக் அதாலத்து மூலமாக செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறதா இருந்தால் இப்போவே உங்கள் ஜட்ஜிக்கிட்ட சொல்லி மனுவை அனு கொடுத்து அதன் மூலிமா ஃபார்வேர்ட் பண்ண சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இந்த விஷயம் மட்டும் இல்லை, இதுபோல் பல சட்டத்தை சங்கதிகள் வந்து நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுபோல் பல சங்கதிகளையும் நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் ஒவ்வொரு வீடியோவும் சரி உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் என்னுடைய நலனுக்காக நான் செய்யலை. நம்ம மூலிமா ஒரு நான்கு நபர்களாவது தெரிந்து கொள்ள வேண்டும், சட்ட அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், சட்டம் பற்றிய சங்கதிகள் அறிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் பலனடைய வேண்டும் என்ற விதத்தில் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.